என்ன தம்பி இவ்ளோ பெரிய வீடா இருக்கு?
அத்த மச்சான் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கோம் மச்சான்.
ஆ சரி சரி, சந்தோஷம். என்ன இந்த பக்கம்?
சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்த மச்சான்.
ஆ சரி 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 சரி.
ஆமா, இந்த வீட்டுக்கு எவ்வளவு வாடகை குடுக்கற?
வாடகையா? சொந்த வீடுத்த.
சரி கொஞ்சம் இரு வாரோம்.
ஆ சரி சரி.
சொந்த வீடா?
எங்க போறாங்க?
ஐயோ, சொந்த வீடாண்டா, எனக்கு தூக்கமும் வராதே, சாப்பாடு இறங்காதேடா, இவ்வளவு நல்லா இருக்கானே இவன், இருந்துட கூடாதே.
கார் எவ்வளோ அழகா இருக்கு.
எதுல தம்பி வேலைக்கு போவ?
நம்ம கார் இருக்கத்த இதுலதான் போவேன்.
வா, காரு வச்சிருக்கானாமே காரு. ஐயோ இங்க பாரு, டயர்லாம் பளபளன்னு இருக்கு. ஐயோ இப்படி வாழ்க்கை வந்துருச்சு அவனுக்கு. ஐயோ வரக்கூடாதேடா, இப்படி நல்லா இருக்கானே, வயிறு எரியுதே.
அத்த மச்சான் எங்கிட்டு போனீங்க? என்னாச்சு?
இல்ல தம்பி, இந்த பஸ்ல வந்தமா அதான் வயித்த பரட்டிக்கிட்டே வந்துச்சு, வாந்தி கொஞ்சம் வந்துச்சு, எடுத்துட்டு வாரோம்.
ஆல் ஓகே தானே? ஆ சரி சரி சரி.
இவன் கவர்மெண்ட் வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா, மாசம் அறுபதாயிரம் சம்பாதிக்கிறான். ஆமா, நீ என்ன வேலை செய்யற?
நான் சேல்ஸ் ரெப்பா இருக்கேன் அத்த. இந்த இன்சென்டிவ் கமிஷன்லாம் சேர்த்து ஒரு ஒன்னு இருபது ஒன்னு ஐம்பது வருது அத்த கையில.
கொஞ்சம் இரு தம்பி, வா.
திரும்பியா
ஐயோ வயிறு எரியுதே,
வயித்தெரிச்சலா?
இவன் இப்படி நல்லா இருக்கானே, இருந்துட கூடாதே. ஐயோ சோறு தண்ணி இறங்காதே எனக்கு.